காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களும் சனி பகவான் வக்கரமடைகின்ற பலன்களும் சேர்ந்து பார்க்க போகிறோம். சனி பகவான் ஆனி மாதம் 4ஆம் தேதி வக்கர பெயர்ச்சி ஆகி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை வக்கரத்தில் இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய தோஷங்கள் எப்படி இருக்கும், யாராருக்கெல்லாம் நன்மை கிடைக்கும் என்பதையும் இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களையும் நம்மால் முடிந்த அளவு எல்லாம் வல்ல சூரிய பகவானுடைய அருளோடு உங்களுக்காக இந்த நேரங்களில் எந்தெந்த ராசிக்கு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். கடகராசி. இந்த கடகராசிக்கு இந்த மாதத்தில் திருமண தடை நீங்கி யாராருக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக அந்த திருமண தடையை நீக்கி திருமணம் செய்து வைக்கப் போகிறார். மங்கள குருவாக இருந்து இந்த திருமண தடையை நீக்கப் போகிறார். ஏனென்றால் வக்கரத்தில் இருக்கிறார் சனீஸ்வர பகவான். ஆனி மாதம் 4ஆம் தேதியே வக்கரமடைந்து வருகிறார். வக்கரமடைந்து சில நாட்களில் குரு பகவானோடு செவ்வாய் சேருகிறார். மங்கள செவ்வாய் சேர்ந்து இந்த கடகராசியில் உள்ளவர்களுக்கு சந்தோஷமான மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. அஷ்டமத்தில் சனி அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொஞ்சம் பயமுறுத்தி ஒரு சில பிரச்சனைகளோடு இந்த 2.5 ஆண்டு காலம் எப்படி ஓடுவது என்று தவித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு வருகின்ற ஒரு 3 மாத காலம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷகரமான மாதமாக அமையப்போகிறது. அதில் குறிப்பாக ஆனி மாதம், ஆடி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில சந்தோஷமான செய்திகளை அள்ளித்தரப்போகிறது. குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையப்போகிறது. புதியதாக வீடு வாங்கக்கூடியவர்கள், ஏன்னா செவ்வாய் கல்யாணத்தை மட்டும் நடத்தி கொடுக்க மாட்டார் குருவோட சேர்ந்திருக்கிற பொழுது. புதியதாக வீடு வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த 2 மாதங்களில் புதியதாக வீடு வாங்குவதற்கு முன்பணம் செலுத்துவதற்கு தகுந்த நேரமாக அமையும். பணம் எங்கிருந்து வருகிறது என்பது தெரியாது. நிறைய வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. சுக்கிரனுடைய சேர்க்கையும் இந்த மாதத்தில் இருக்கிறது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அருமையான மாதமாக அமையும். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் குருவோடு சேருகின்ற பொழுது உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக மூன்றாவது தேதியும் 4ஆம் தேதியும் 3, 7, 4, 7 தேதிகளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு செய்திகள், நல்ல செய்திகள் வருவதற்கும், நீங்கள் புதியதாக வாகனங்கள் வாங்குவதற்கும், புதியதாக மனை வீடு வாங்குவதற்கும் ஏற்ற நாளாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். வியாபாரிகள் நல்ல விதமாக வியாபாரம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வியாபாரிகள் தங்களிடத்தில் வந்து வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுத்து அவர்களை வழிநடத்துங்கள். ஒரு சில மனக்கசப்புகளோடு வருகின்றவர்கள் செல்வார்கள். கவனமின்மையாக இருக்காதீர்கள். எல்லோரையும் ஒரே மாதிரி நடத்துங்கள். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் நல்ல விதமாக இந்த மாதம் அமையும். மருத்துவத்துறையில் இருந்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கு, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கு விருப்பம் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உகந்த மாதமாக இருக்கும். அதற்கான நல்ல ஒரு நேரமாகவும் இருக்கும். நீங்கள் அதற்கு முன்னேற்பாடுகள் செய்யலாம். இந்த மாதத்தில் நீங்கள் சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்யுங்கள். சுவாமிமலை செல்ல முடியவில்லை என்பவர்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்தீர்களேயானால் உங்களுடைய பிரச்சனைகள் முழுவதுமாக விடைபெற்று இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம். சிம்மராசிக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைய வேண்டும். ஒரு சில தொந்தரவுகளோடு இந்த மாதம் உங்களுக்கு தொடங்கி இருக்கும். ஏன் அப்படின்னா மனக்கசப்புக்கள் எங்கிருந்து உங்களுக்கு கோபம் வருகிறது என்று தெரியவில்லை. இந்த மாதத்தில் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாகத்தான் வருகிறது. இந்த கோபத்தை குறைத்து கொண்டீர்களேயானால் ஒரு சில தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். உங்களுடைய தாய் தந்தையினர் உடல் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். பிபி, சுகர் போன்ற வியாதிகள் இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய உடல் நிலையை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு சில தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படுவதனால் அடுத்தவர்களுடைய முகம் சுளிப்புக்கு ஆளாக வேண்டி வரும். அதை வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த மாதம் இறுதியில் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய நாட்களாக அமையும். கணவன் மனைவி, மனைவி சிம்மராசியாக இருந்தால் கணவன் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். கணவன் சிம்மராசியாக இருந்தால் மனைவி கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
எதையுமே நாம் அனுசரித்து சென்றோமேயானால் அதற்கு பலன் கண்டிப்பாக உண்டு. அந்த பலனை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களேயானால் நீங்கள் அடுத்தவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து குடும்பங்களை எப்படி வழிநடத்த முடியும் என்பதை யோசித்து செய்தீர்களேயானால் நன்றாக இருக்கும். குறிப்பாக உத்தர நட்சத்திரம், இந்த உத்தர நட்சத்திரத்தில் சிம்மராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய உடல் நிலைகளை கொஞ்சம் நல்ல விதமாக பார்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாத உணவுகளை உண்ணாதீர்கள். காலம் தாழ்ந்து உண்ணுகின்ற நேரம் இல்லாமல் மற்ற நேரங்களில் உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மேலோங்கிய இருக்கும். ஒரு சில சின்ன சச்சரவுகளோடு கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். இந்த மாதத்தில் வியாபாரங்கள் நல்ல விதமாக வியாபாரிகளுக்கு முழுமையான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய மாதமாக அமையும். பணவரவு நன்றாகவே இருக்கும். ஆனால் ஒரு சில உங்களுடைய கோபங்களினால் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். யாருக்காகவும் இந்த மாதத்தில் முன்ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். எதற்காகவும் நீங்கள் அடுத்தவர்களுக்காக ஒரு சில உதவிகளை செய்கிறேன் என்று காவல்துறையினிடத்திலோ வழக்குரைஞரிடத்திலோ சென்று அவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருங்கள். மேலும் இந்த மாதம் வருமானம் நிறைய இருந்தாலும் ஒரு சில மனக்கசப்புகளோடு இந்த மாதம் ஒரு 15 நாட்கள் செல்கிறது. 20 நாட்களுக்கு பிறகு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையப்போகிறது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு நிறைய இந்த பண வரவுகளை வைத்து நிறைய பொருட்களை வாங்குகின்ற நேரம் உங்களுக்கு வர இருக்கிறது. நீங்கள் ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள். ஐயப்பனை வழிபாடு செய்கின்ற பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமைகளில் ஐயப்பனை காலையில் தீபமேற்றி வழிபாடு செய்தீர்களே ஆனால் சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் ஐயப்பனுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்களே ஆனால் உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைவதற்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். கன்னிராசி, அதாவது கோபமே வராத ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கோபம் வந்தால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது சொல்வதை போல் கோபம் வந்துவிட்டால் இவர்களுடைய கோபத்தை அடக்குவது என்பது முடியாத ஒரு காரியம். அதேபோல் பகைத்து கொள்ளக்கூடாத ஒரு ராசி இந்த கன்னிராசி. இவர்களை மட்டும் என்றைக்குமே பகைத்து கொள்ளக்கூடாது. என்றாவது ஒரு நாள் நம்மை அதை தீர்த்து கொள்ளுவார்கள். இந்த கன்னிராசியில் உள்ளவர்கள் எப்பொழுதுமே நியாயமானவர்கள், தர்மத்தை மீறாமல் நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த வக்கர பயிற்சியினால் இவர்களுக்கு அதிகமான பாதிப்புகள் கிடையாது. இந்த ஆனி மாதமும் இவர்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமைகிறது. இந்த மாதத்தில் இவர்களுக்கு பணவரவு, இந்த ஆனி மாதத்தில் பணவரவு மிக அதிகமாக இருக்கும். அம்மா வழி சொத்துக்களை இவர்கள் பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அது இந்த மாதத்தில் வெற்றிகரமாக இவர்களுக்கு கிடைக்கும். சண்டை போடாமல் அந்த சொத்தை வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சொத்து கண்டிப்பாக கிடைச்சிடும் இந்த மாதத்தில். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். கணவன் மனைவியினுடைய பெயரிலே புதியதாக, ஏன்னா அந்த அம்மா வீட்டிலேருந்து வரக்கூடிய சொத்துக்களை வைத்து புதியதாக இடம் வாங்குவதற்கோ இல்லை ஆபரணங்கள், நகை ஆபரணங்கள் வாங்குவதற்கோ ஏற்ற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு சில கடன்களை அடைப்பதற்கு ஒரு ஏற்ற மாதமாக அமைகிறது. அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடியவர்கள் இந்த கடன்களை அடைப்பதற்கு மைத்திரேய முகூர்த்தம் பார்த்து இந்த கடன்களை அடைப்பதற்கு தெரிந்து வைத்துக்கொண்டு அதை செய்யுங்கள். இந்த ஆனி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குழந்தைகள் படிப்பு என்பது மேலோங்கியே இருக்கும். அதேபோல் மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், ஊடகத்தில் இருப்பவர்கள் ஒரு நல்ல பலனை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், வியாபாரிகள் நல்ல பணவரவோடு வியாபாரங்கள் சிறப்பாக நடைபெறும். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பணம் அதிகமாக இருக்கும். அதை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். பகல் பொழுதில் சேமித்து வைத்து கொண்டால் இரவு பொழுதில் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அதேபோல் நேரம் வருகின்ற பொழுது, பணம் வருகின்ற பொழுது அதை சேர்த்து வைத்து கொண்டீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்தில் முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்கள். அதேபோல் உங்களுடைய கிராம தேவதைகள், கிராமத்தில் இருக்கும் மாரியம்மன், பொன்னியம்மன், செல்லியம்மன், திரௌபதியம்மன், வேம்புலியம்மன் போன்ற கிராம தேவதைகளுக்கு வழிபாடு செய்தீர்களேயானால் உங்களுடைய ஒரு சில பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.